வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில வெற்றி எப்பொழுது கிடைக்கும், யார் மூலமாக கிடைக்கும், எந்த துறையில் வெற்றி கிடைக்கும், எந்த வயதில் வெற்றி கிடைக்கும், என்ன திசையில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத பத்தியும், எந்த விஷயத்தில் தோல்வி, யார் மூலமாக தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு, எந்த துறையில் எந்த வயதில் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல சனிவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, முதலில் ரிஷபராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியதே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரன் காதலுக்கும் கல்யாணத்திற்கும் ஒரு மனிதன் சுகபோகமாக வாழ்வதற்கும் காரகமான ஒரு கிரகம் தான் சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரன் ஜாதக ரீதியாக நல்லா இருக்கணும். ஸோ அந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதனாக வர்றாரு. அவர் மீன ராசியில் உச்சமடைகிறார். அதாவது உங்களுடைய ரிஷபத்திற்கு 11ஆம் வீடு மீனம், மீனத்துல உச்சமடைகிறார். அப்போ மீன ராசியிலோ மீன லக்னத்திலோ பிறந்தவர்கள் உங்களோடு நட்பாகவோ சொந்த பந்தமாகவோ வேறேதும் உறவாகவோ வந்துவிட்டால் அவர்கள் மூலமாக வாழ்க்கையில் முக்கியமான காரியங்களில் வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கும் அவர்கள் மூலமாக நன்மைகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இங்கே அதிகம். அதேபோல் இந்த 11ஆம் வீடு மீனம் என்பது குரு பகவானுக்குரிய ஒரு வீடு. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆன்மீகம், மருத்துவம், பேங்க் சம்பந்தமான துறைகள், ஜவுளி, ஹோட்டல், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் வெளிநாடு, இந்த துறைகளில் எல்லாம் காலடி தடம் பதித்தால், நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தினால் அந்த துறைகளில் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பது நிச்சயம். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் பல காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னா குரு திசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த காரியத்தில் வெற்றியை எதிர்பார்த்து 100% நீங்கள் முயற்சியில் ஈடுபடலாம். இதில் மிக முக்கியமாக அரசாங்க பணி கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு. அவர்கள் அந்த குரு திசையை பயன்படுத்தி குரு புத்தியை பயன்படுத்தி அதில் முயற்சி பண்ணும்போது அந்த வேலை டக்குன்னு கிடைக்கும். ஸோ அது வயது என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது 21 வயது மற்றும் 29, 36 வயது காலகட்டங்களில் வெற்றி வாகை சூடுவீர்கள் பல காரியங்களில். அதேபோல் அதே சுக்கிர பகவான் உங்களுடைய ரிஷபத்திற்கு 5ஆம் வீடான கன்னியில் நீசமடைகிறார். அங்கதான் பலம் இழந்து போறார். அப்போ கன்னி ராசியிலோ கன்னி லக்னத்திலோ பிறந்தவர்களோடு உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டால் அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு காரியத்தில் தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு.
அதேபோல் தேவையில்லாத காதல் சமாச்சாரம் மற்றும் உயர்கல்வி சம்பந்தமான படிப்பு, அதாவது டிகிரி போன்ற பட்ட படிப்புகள், மாமன் வழி உறவுகள் மற்றும் மிக முக்கியமாக டூ வீலர் வண்டி வாகனம் சம்பந்தமான விபத்துகள். ஸோ இந்த காரியத்திலெல்லாம் தோல்வியும் நஷ்டமும் விரயமும் ஏற்பட வாய்ப்புண்டு. பத்திரம், சொத்துக்கள் பிரச்சனை, கையெழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி புதன் திசையோ புதன் புத்தியோ உங்களுக்கு நடந்தால் அந்த காலகட்டத்தில் மிகுந்த கவனம் தேவை. பொருள் இழப்பு, நஷ்டம், தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு. மேலும் ரிஷபராசியில் பிறந்த நீங்க தோல்வி ஏற்படாமல், கஷ்டம் ஏற்படாமல், நஷ்டம் ஏற்படாமல், விரயம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் வணங்க வேண்டியது குருவாயூரப்பன் அல்லது திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை குருஸ்தானத்தில் வணங்கிவிட்டு வர மிகுந்த நன்மையும் வெற்றியும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சுவாமி மலைக்கும் செல்லலாம். முருகனே குருவான அமர்ந்த இடம் சுவாமி மலை. சென்று வணங்குகின்ற பொழுது பல காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பது நிச்சயம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.